இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, பெண் சக்தி மகத்தான சக்தி என்று சொல்வார்கள். அந்த வகையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இல்லாத குறையை அதிமுக திமுக தொண்டர்களின் அனைவருடைய மனதிலும் உற்சாக தீபத்தை ஏற்றி கொண்டிருக்கின்றார் உயர்திரு அன்னியார் premalathavijayakanth அவர்கள். அதுதான் கடந்த 10 நாட்களாக வந்து கொண்டிருக்கின்ற செய்தி. எல்லா இடத்திலும் அலை அலையாக திரள் திரளாக, அதாவது தேமுதிக தொண்டர்கள் வந்து அன்னியார் எங்களுக்கு வந்து இவ்வளோ மோட்டிவேட் பண்ணிட்டு போகிறாங்க, இவ்வளோ அற்புதமான பிரச்சாரத்தை பேசி கொண்டு இருக்கிறார்கள் என்பது செய்தி அல்ல. அதிமுக தொண்டர்கள் எங்களுடைய அம்மாவே, எங்களுடைய புரட்சி தலைவியே, எங்களுடைய தங்க தாரகையே ஆத்ம ரூபமாக இறங்கி அன்னியாரிடம் அவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்வதுதான் உண்மை. என்ன திருச்சியில் பத்த வைச்ச நெருப்பு,
2 நாள் வரைக்கும் கூட்டணியிலே இருக்கின்றோம் இருக்கின்றோம் என்று நாடகம் நடத்தியவர்களை எல்லாம் தங்களுக்கு வேண்டியது கிடைத்த உடனே துண்ட காணோம் துணிய காணோம் என்று கூடாரத்தையே கிளப்பி வேறொரு இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் தேமுதிக அப்படி கிடையாது.
திருச்சியில் வந்து கூட்டணி வேட்பாளர்கள் ஆரம்பித்து வைத்த நெருப்பு என்று கோயம்புத்தூரில் ஆரம்பித்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை உச்சி வரலும் 8 திக்கும் அவருடைய குரல், அவருடைய பிரச்சாரம். இன்னைக்கு திருப்பி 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 எல்லா மீடியாக்களும் பிரேமலதா அதை பேசிவிட்டார், பிரேமலதா இதை பேசிவிட்டார் என்று பிரேமலதாவின் செய்தியைத்தான் தலைப்புச் செய்திகளாக்கி கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன என்று கேட்டீர்கள் என்றால் பெண் ஆளுமை, பெண் தைரியம். நான் ஆரம்பத்திலே சொல்லிக் கொண்டிருந்தேன், ஒரு மகத்தான தலைவனை ஒரு தங்கத்தட்டில் வைத்து அவரை வந்து 8 ஆண்டுகள் உடல்நிலை சரியாக இருந்ததுக்கப்புறம் தன்னுடைய தாயாக இருந்து தாங்கி நின்றார் என்ற ஒரு செய்தியை சொன்னேன். அவர் மறைந்ததற்கப்புறம் அவர் கண்ட கனவு, இந்த மக்களை நான் தாயாக தாங்குகின்றேன், இந்த தொண்டர்களை நான் தாயாக தாங்குகின்றேன், என்னை நம்பி வந்த கூட்டணி கட்சிகளை நான் தாயாக தாங்குகின்றேன் என்று வார்த்தை, ஒரே வார்த்தை, அது நல் வார்த்தை என்று சொல்லுவ அளவுக்கு இன்னைக்கு மக்கள் விரும்பும் கூட்டணியாக, மக்கள் கூட்டணியாக எந்த கூட்டணியும் இந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கின்றதா என்று தெரியவில்லை. அதாவது தளபதி படத்தில் தோளோட தோள் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரே இடம் எங்கே பார்த்தாலும் எங்கே நகையும் சதையும் போன்று மகிழ்ச்சியின் வெள்ளம் போல ஆர்ப்பரிக்கும் கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் போன்று எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக என்ற கூட்டணிகளை வந்து ஒன்றோடு ஒன்று கலந்து ஒரே தட்டில் இன்னும் இதெல்லாம் முச்சாணி கொம்பாக விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜியும் விஜய பிரபாகரனும் ஒரே இலையில் சாப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் இந்த கூட்டணியோட ஒற்றுமை என்ன என்றாக, ஒரு கூட்டணியுடைய வெற்றியை எப்படி கவனிக்க வேண்டும், ஒரு தேர்தல் வெற்றி என்ன, சும்மா ஏழு கட்சி கூட்டணி வச்சிருக்கேன் சார், நாங்கள் வானவில் கூட்டணி என்று சொல்லுவோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. வானவில் கூட்டணி, வானவில் என்பது ஒரு நிமிடத்தில் மறந்து விடக்கூடிய கூட்டணி, இது எலெக்ஷனுக்காக உருவான கூட்டணி. ஆனால் அதிமுக தேமுதிக கூட்டணி, அதுக்கப்புறம் அதோடு வந்துட்டு அத்தனை கட்சியோட கூட்டணி என்பது மக்கள் விரும்பும் கூட்டணி, மக்கள் கிரீடம் சுட்டக்கூட கூட்டணி, 3 தெய்வங்களுடைய கூட்டணி என்பதை அன்னியார் அவர்கள் அப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று பிரச்சார யுக்தியில் கிறிஸ்டர் கிரியரா எழுத்து வைக்கும் ஒவ்வொரு சொற்களும், நான் வந்து premalathavijayakanth அவர்கள் பிரச்சாரத்துக்கு செல்லும் முன்னாடி ஒவ்வொரு தொகுதியிலும் நம்ம வந்து கருத்து கணிப்பு எடுத்து கேட்குறோம். அதுக்கப்புறம் வந்து அப்படி அப்படி லைட்டாக தொய்வாக இருக்கின்றது. அவர் போனதுக்கப்புறம் 1000 மடங்கு உற்சாகம். அதுக்கப்புறம் கேட்குறோம், சார் எல்லாரும் உற்சாகம். ஒரு தலைவன் என்பவர், ஒரு தலைவி என்பவர், ஒரு கட்சியோட தலைவி என்பவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவர் எங்கெல்லாம் செல்கின்றாரோ அதற்கப்புறம் சார் இப்போ வந்து இப்போ ஒரு சவாலுக்கு சொல்லுவாங்க, சார் எங்கள் பிரதமர் வரும் சார், எங்கள் முதல்வர் வரும் சார், அதுக்கப்புறம் ஒரு இவங்க எதுலேயுமே பதவியில் இல்லை. ஆனால் எங்கள் அண்ணியார் வந்துட்டு போனதுக்கப்புறம் எங்களுடைய premalathavijayakanth ஒவ்வொரு தொகுதி வந்து பிரச்சாரம் செய்து விட்டு போனதுக்கப்புறம் அந்த தொண்டர்களின் ஆர்ப்பரிக்கும் உணர்வும் ஆர்ப்பரிக்கும் உற்சாகமும் கண்டு மீடியாக்களும் அதிர்ச்சி அடைகின்றது, தொண்டர்களும் உற்சாகம் அடைகின்றார், எதிர்க்கட்சிகளே அதிர்ந்து போகின்றன. அந்த அளவுக்கு ஆளுமையாக எடுத்து வைக்கக்கூடிய சொற்காளர்கள், பிரச்சாரங்கள், பிரச்சார யுக்தி, பிரச்சார வலிமை எல்லாம் என்பது premalathavijayakanth அவருடைய பேச்சாற்றல் மிக அற்புதமாக இருக்கின்றது. விஜயகாந்த் இருந்தவர்களும் அவரை தாயாக இருந்து காத்தார். இன்று இந்த தமிழக மக்களை தாயாக இருந்து காக்க ரெடியாகி கொண்டிருக்கின்றார். அவரை நம்பி இருக்கின்ற 40 வேட்பாளர்களும் தன்னுடைய பிள்ளைகளாக நினைத்து என்னுடைய விஜயபிரபாகரன் எப்படி எனக்கு பையனோ அது போன்று 40 தொகுதியிலும் மிக அற்புதமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய லெவலில் யாருடைய பிரச்சாரம் டாப் மோஸ்டில் இருக்குது, யாருடைய பிரச்சாரம் கவனிக்கத்தக்க வகையில் இருக்கிறது, யாருடைய பிரச்சாரம் ஆர்ப்பரிக்கும் வகையில் இருக்கின்றது. புரட்சி தலைமை அம்மா இருந்தால் எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்துவாரா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தால் எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்துவாரோ, அந்த விஷயத்தை மிக பெரும் அளவில் தமிழ்நாட்டில் கொண்டாடி தீர்க்கின்றார்கள் கூட்டணி கட்சியினர்கள், ஆர்ப்பரித்து தீர்க்கின்றார்கள்.
எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர வேண்டும்.
தைரியமாக அம்மா மாதிரி நானும் முடிவெடுத்தேன். இந்த முறை இந்த கூட்டணி அதிமுக உடன் தான், இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது என்று உறுதியாக மக்களுக்காக, இந்த மக்களுக்காக, தொகுதிக்காக நான் முடிவெடுத்தேன்.
எப்பொழுது எங்கள் தொகுதிக்கு வருவார், எப்பொழுது எங்கள் தொகுதிக்கு வருவார், எங்கள் தொண்டர்களாம் உற்சாகம் பெறுவார் என்று காத்திருக்கின்ற வகையில் அவருடைய பிரச்சாரம் இருக்கின்றது. இதுதான் அவர் விஜயகாந்த் இல்லாமல், புரட்சி கேப்டன் இல்லாமல் அவர் செல்லும் முதல் பிரச்சாரம். பிரச்சார களம் இப்பயே அதிர விடுகின்றது. ஆகவே தேமுதிக தொண்டர்களே, நீங்கள் எல்லாம் காலரை தூக்கி கொண்டு எங்களுக்கு ஒரு அண்ணி இருக்கின்றார், எங்களுக்கு ஒரு தங்கத் தலைவன் விஜயபிரபாகரன் இருக்கின்றார், என்ன 20 ஆண்டுகள் இந்த தமிழகத்தை காத்து நிற்கப் போகிறது எங்களுடைய கட்சி, உயிர்ப்பித்து நிற்கப் போகிறது எங்களுடைய கட்சி தான். நான் விஜயகாந்த் அவர்கள் இறந்தபோதே சொன்னேன், விஜயகாந்த் அவருடைய ஆத்மா பலம் பொருந்தியது, பலம் பொருந்தியது, பலம் பொருந்தியது. அது தமிழக மக்களை காத்து நிற்கும் அவருடைய சமாதி கோயிலாக ஆக்கப்படும் அப்படி என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அடுத்த பதிவில் விஜயகாந்தோடைய சமாதியோட வலிமையும் அவருடைய ஆத்ம வலிமையை பற்றியெல்லாம் நான் பேச இருக்கின்றேன் நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து நம்முடைய AMIRTHAHARA சேனலை பார்த்து கொண்டிருக்கிற ரசிகர்களுக்கு நிறைய இன்னும் அற்புதமான செய்திகளெல்லாம் சொல்ல இருக்கின்றேன். இன்றைய செய்தியாக பிரேமலதாவின் பிரச்சார யுக்தி பிரமிக்க வைக்கிறது, பிரளயத்தை ஏற்படுத்துகின்றது, தொண்டர்களின் உற்சாகத்தை ஏற்படுத்துகின்றது. இது தமிழகத்தில் வெற்றிக்கனியாக ஜூன் மாதம் 4ஆம் தேதி கண்ணில் தெரியும் தெரியும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்ற அற்புதமான வீடியோக்களை பண்ணால் நம்முடைய AMIRTHAHARA சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.